எப்படி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில், வெறும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் ஆசைப்படுற விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ணி அட்ராக்ட் பண்ணுறது? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கணும். அந்த விஷயத்த உங்களால் அடைய முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். அது ரொம்ப கிளியராக பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க தெரியணும். ஸ்பெசிஃபிக்காக கேட்கணும். எனக்கு இதுதான் வேணும், இவ்வளவு வேணும் அப்படின்னு மெஷரபுளாகவும் சொல்ல தெரியணும். யூனிவர்ஸ் சீக்கிரமா ரெஸ்பாண்ட் பண்ணும் நீங்க இவ்வளோ கிளாரிட்டியோட அந்த விஷயத்த கேட்கும்போது. நிறைய வேண்டாம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல உங்களால முடியும் அப்படின்னு நம்புற ஒரு விஷயத்த வச்சுப்போம். ஒரு சின்ன கோலா அது இருக்கட்டும், ஸ்மால் கோலா நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ரெண்டோட கால், அன்எக்ஸ்பெக்டடா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிடைக்கணும், இல்லை ஒரு ரோஸ், இல்லை உங்களுக்கு ஒரு காஃபி ட்ரீட், இல்லை hundred rupees five hundred rupees note, இந்த மாதிரி சின்ன விஷயமா ஃபிக்ஸ் பண்ணி பாருங்க. ஏன்னா சின்ன விஷயத்த நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அட்ராக்ட் பண்ணும்போது, அதை அடையும் போது இதில் வந்த மேனிஃபெஸ்டேஷன் ரிசல்ட் மாதிரியே பெரிய விஷயத்தையும் நம்மளால பண்ண முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு வரும். செகண்ட் ஸ்டெப் நோட் பண்ணிக்கோங்க. யூனிவர்ஸ் கிட்ட வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் thank பண்ணுறீங்க. Thank you universe, இந்த விஷயத்த நான், நீங்கள் என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க அந்த விஷயத்த எழுதி, இந்த விஷயத்த நான் அச்சீவ் பண்ணிட்டேன், கிடைச்சிருச்சு, இதுக்காக நான் ரொம்ப நன்றியோட இருக்கேன் அப்படின்னு முன்னாடியே thank பண்ணிருங்க. எழுதும்போது எந்த டவுட்ஸும் வச்சுக்க வேணாம். கண்டிப்பா நீங்க டவுட்ஸே இல்லாம அதை நீங்க எழுதும் போது அந்த ரைட் பண்ண ஜேர்னல் டைரக்டா யூனிவர்ஸ்க்கு போகும். ஸோ நீங்க எழுதும் போது இன்னொன்னு கிடைச்சிருச்சுன்ற நம்பிக்கை, அந்த எமோஷனை கொடுத்து எழுதணும், பிலீவ் பண்ணணும். மூணாவது, கண்களை மூடி விஸ்வலைஸ் பண்ணுங்க. அந்த விஷயம் ஆல்ரெடி உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஸ்மெல், ஃபீல், என்ன ஒரு எக்ஸைட்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும், சவுண்ட்ஸ், கலர்ஸ், இது எல்லாமே உங்களோட மேனிஃபெஸ்டேஷனுக்கு கொடுங்க. அதை விஸ்வலைஸ் பண்ணுங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு காஃபியை மேனிஃபெஸ்ட் பண்றீங்க, உங்களுக்கு பிடிச்ச ஒரு காஃபியை நீங்க மேனிஃபெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அந்த காஃபி மக் எப்படி, அந்த காஃபி எப்படி இருக்கும், குடிக்கும்போது என்ன டேஸ்ட்ல இருக்கும், அந்த மக்லேருந்து வர ஸ்டீம் ரைசிங், இது எல்லாமே பார்க்கணும். எந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் நீங்கள் குடிச்சிட்டு இருக்கீங்கன்ற வரைக்கும் கிளியராக உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ணி விஸ்வலைஸ் பண்ணி அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் இவ்வளோ கிளியராக சொல்லும்போது, உணரும்போது தான் யூனிவர்ஸ்க்கு புரியும். விஸ்வலைசேஷனில் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பாயிண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, விஸ்வலைசேஷனில் எமோஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். யூனிவர்ஸ் வேர்ட்ஸில் இல்லைங்க, நீங்கள் எழுதுறது யூனிவர்ஸ்க்கு புரியாது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். எழுதுறது புரியாது, நீங்கள் பேசுறது புரியாது. அதுக்காக நீங்கள் ஒரு உணர்வு கொடுக்குறீங்கல்ல, அது கிடைச்சிருச்சுன்ற உணர்வு, அந்த உணர்வு நிலை மட்டும்தான் யூனிவர்ஸ்க்கு புரியும். அடுத்தது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப், உங்களோட அவுட்கம்ல இருந்து டீட்டாச் ஆயிருங்க. என்ன அவுட்கம் வரும் அப்படின்னு அதில் வந்து யோசிச்சு அது கூட எமோஷ்னலாக கனெக்ட் ஆகி அது நடக்குமா நடக்காதா எப்போ நடக்கும் இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வேணாம், விட்டுருங்க. கான்ஸ்டண்ட்டாக திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, வருமா வராதா இதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு வந்துடும். யூனிவர்ஸ் ப்ராக்ரஸில் வச்சிருக்கு. அதை நீங்கள் பண்ணிட்டீங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டீங்க, அந்த எமோஷன் கொடுத்துட்டீங்க. அந்த எமோஷன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக யூனிவர்ஸ் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கு. யூனிவர்ஸை வந்துட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி சேஸ் பண்ணிலாம் நம்ம அதை வாங்க முடியாது. நீங்கள் விட்டுட்டீங்கன்னா, டிட்டாச் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயம் உங்களுக்கு வந்துடும். ஸோ நமக்கு பிளாக்கேஜ் எங்கே கிரியேட் ஆகுது தெரியுமா? நீடி எனர்ஜி. நமக்கு வேணும் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது கூட அது வந்து பிளாக் ஆயிடுது, வரவிடாமல் தடுத்துருது. ஸோ வேணும் வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், சரிங்களா? அது உங்ககிட்ட இருக்குன்ற மனநிலை தானே விஸ்வலைஸ் பண்ணி கொண்டு வந்தீங்க. அந்த மனநிலையில இருந்ததுன்னா எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்க, அதை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கிட்டீங்கன்னா எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்க. அந்த மாதிரி எனக்கு ரிசீவ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மனநிலை தான் உங்களுக்கு அதை கொண்டு வந்து சேர்க்கும். Take inspired action. இப்போ அந்த விஷயம் உங்களுக்கு வரணும்னு நினைக்குது. உங்க ஃப்ரெண்டு வந்துட்டு காஃபி சாப்பிட போகலான்னு கூப்பிடுறாங்க, இல்லை உங்க வீட்லயே உங்க ஃபேமிலியில யாராவது கூப்பிடுறாங்க வெளியில போகலாம் காஃபி சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லும்போது நீங்க வேண்டான்னு சொல்லிட்டீங்கன்னா அங்க நீங்க வர்றதை நீங்க ஸ்டாப் பண்றீங்க. அப்போ யூனிவர்ஸ் பார்த்து ஓப்பன் பண்ணும்போது நீங்க அதுக்கு ஸ்டெப் எடுத்தாதான் அந்த மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும். எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஜாப்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க ஃப்ரெண்ட் கால் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்க டிப்ரெஷன்ல இருந்துட்டு அந்த கால் அட்டன் பண்ணாம விடுறீங்க. பட் உங்க ஃப்ரெண்டு கால் பண்ணதே உங்களுக்கு ஜாப் கிடைச்சிருச்சுன்னு சொல்றதுக்காக தான் அப்படிங்கும்போது நீங்க அந்த இடத்துல ஒரு பிளாக்கேஜை கிரியேட் பண்றீங்க. ஸோ எப்பவுமே ஹாப்பியாகவும் ஃபீல் குட் ஸ்டேட்ல நம்ம மெயின்டைன் பண்ணும்போதும் யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்குற ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம மிஸ் பண்ணாம ரிசீவ் பண்ணிக்க முடியும். மணி தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சின்ன சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகும், அதை கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. இங்கே லா ஆஃப் அட்ராக்ஷனை விட லா ஆஃப் ஆக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வரும்போது ரிசீவ் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறீங்க, அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கும். அந்த கனவுகளுக்கு எந்த முயற்சியுமே நீங்கள் எடுக்கல அப்படின்னா அந்த இடத்துல பிளாக்கேஜை நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க. யூனிவர்ஸ் சிக்னல் கொடுக்கும்போது ரொம்ப அலர்ட்டா இருங்க, அதை இக்னோர் மட்டும் பண்ணிடாதீங்க. அந்த இடத்துல நீங்க இதனால சான்ஸை மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ திரும்ப சொல்றேன், ஃபைவ் ஸ்டெப்ஸ். ஃபர்ஸ்ட், உங்களோட கோல் ஸ்பெசிஃபிக்கா கிளியரா யூனிவர்ஸ்க்கு புரியுற மாதிரி கேட்டுறணும். அடுத்தது கிளியரா அதை எழுதி அது ஆல்ரெடி கிடைச்சிட்டதா நீங்க ஃபீல் பண்ணி thank பண்றீங்க. மூணாவதா அதை கரெக்டா காட்சிப்படுத்தி எமோஷ்னலோட காட்சிப்படுத்தி அதை உங்க பக்கம் இருக்கிறதா ஆல்ரெடி நடந்துட்டதா நினைச்சு நீங்க thank பண்றீங்க, விஸ்வலைஸ் பண்ணி thank பண்றீங்க. நாலாவதா அதை டிட்டாச் பண்ணிடுறீங்க, பண்ணி முடிச்சாச்சு, அது ஆல்ரெடி ஹேப்பன்ட் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட ஃபுல் டேவும் கண்டினியூ பண்றீங்க. எந்த ஒரு நெகட்டிவ் எமோஷனல் ஸ்டேட்டுக்கும் போக வேண்டாம், செல்ஃப் டவுட்ஸ் வேண்டாம். யூனிவர்ஸ் அதை உங்களுக்கு கண்டிப்பாக டெலிவர் பண்ணிடும். Fifth, take inspired action. அதுக்காக நீங்கள் என்ன ஆக்ஷன் ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணி அதுக்கான ஃபியூ ஆக்ஷன் ஸ்டெப்ஸாவது நீங்கள் எடுக்கணும். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை யூனிவர்ஸ் நடத்தி கொடுக்க தயாராக இருக்குது. நீங்கள் தயாராக இருக்கீங்களா? லா ஆஃப் அட்ராக்ஷன் கோச்சிங்க்கு கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.